நாட்டின் சுகாதாரத்துறையை முன்னேற்றுவதற்கு பங்களிப்பு செய்யும் வகையில் பயிற்சிகளுக்காக வெளிநாடு சென்று நாடு திரும்பாத விசேட மருத்துவ நிபுணர்கள் விரைவாக நாடு திரும்ப வேண்டும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு கூறியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் நிஷாந்த் சமரவீர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் 570 விசேட மருத்துவர்கள் சேவையிலிருந்து விலகியும் தமது பதவிகளை ராஜினாமா செய்தும் இருக்கிறார்கள். சுகாதார விஞ்ஞான பட்ட பின் படிப்பை மேற்கொண்ட வைத்தியர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த 5 வருடங்களில் விசேட மருத்துவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். நாட்டில் 60 வயதுக்கு மேற்பட்ட விசேட மருத்துவர்கள் 21 பேர் சேவையில் இருக்கிறார்கள். அதேபோன்று 55க்கும் 60 வயதுக்கும் இடைப்பட்ட வயதுடைய 544 பேர் இருக்கிறார்கள். அதற்கிணங்க பட்டப்பின் படிப்பு நிறுவனத்தின் மூலம் நடத்தப்படுகின்ற பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற பின்னர் பட்டப்பின் படிப்புக்காக மருத்துவர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அதேவேளை பயிற்சிக்காக வெளிநாடு சென்றுள்ள மருத்துவர்கள் 165 வீதமானவர்கள் பயிற்சி நிறைவடைந்தும் நாடு திரும்பாமல் இருக்கிறார்கள். அவ்வாறு நாடு திரும்பியவர்களை தூர பிரதேச வைத்தியசாலைகளுக்கு அனுப்ப நேரிடுவதால் அவர்கள் மீண்டும் வெளிநாடு செல்லும் நிலையே காணப்படுகிறது என்பதாக அமைச்சரால் இது பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.